அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாக்குக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பிற்குரியவர்களே, ஷிர்க்குக்கு அடுத்து என்னென்ன தீமைகளால் என்னென்ன நன்மைகள் அளிக்கப்படுகிறது என்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஏறத்தாழ 20 செய்திகளை பார்க்க முடிகிறது. அதிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு வசனத்திலே இவ்வளவு அழகாக பேசுவான். லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியினுடைய குரலுக்கு மேலே உங்கள் குரலை உயர்த்தி விடாதீர்கள். ஒருவர் மற்றவரை அழைப்பதை போன்று நாயகத்தை அழைத்து விடாதீர்கள். உங்களுக்கு தெரியாமலே உங்களுடைய அமல்கள் அழிக்கப்படும் என்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். இப்ப பெருமானாரின் கண்ணியத்தை புரிந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்னால் தன்னுடைய வார்த்தைகளை, தன்னுடைய பேச்சை உரைத்த குரலில் பேசக்கூடாது என்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அமல்கள் அழிந்து போய்விடும். இரண்டாவதாக குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. இந்த தான தர்மங்களை செய்கிற போது சொல்லி காட்டாதீர்கள், அழிந்து போகும் என்கிறான் அல்லாஹ். தான தர்மங்களை செய்கிற போது ரகசியமாக இருக்க வேண்டும், இல்லையா? நாலு பேத்துக்கு தெரிகிற மாதிரியே. அதுவும் சைத்தா கரெக்டா கொண்டு வந்து விட்டுருவான். நான் இந்த அவருக்கு அவ்வளவு செஞ்சேன், நான் இவருக்கு இவ்வளவு செஞ்சேன், நான் அவருக்கு அவ்வளவு செஞ்சேன் என்று வரிசையா பாக்குற ஆள்கிட்ட பேசாம ஒரு பேப்பர்ல போட்டு விட்டுறலாம், பள்ளியாச்சல்ல ஒட்டி விட்டுறலாம் பேசாம, நான் இவருக்கெல்லாம் இன்னென்னதை செஞ்சேன். அமல்கள் அனைத்தையும் அழித்து விடும். ரகசியமாக செய்ய வேண்டும். அந்த ரகசியமாக செய்கிற தர்மம் எவ்வளவு பெரிய வேலையை செய்யும் தெரியுமா? அபு ஹுரைரா ரலியல்லாஹுவினுடைய ஹதீஸ் எல்லோரும் அறிந்ததுதான், நான் திரும்பவும் சொல்லுகிறேன். இரவு நேரத்திலே எடுத்து செல்வார்கள். காசு யாருக்கும் தெரியாம கொடுக்கணும்னு சொல்லிட்டு ராத்திரியில போய் ஒரு ஆளு கையில கொடுத்துருவாங்க. அந்த ஆள் ஏற்கனவே பெரிய பணக்காரன், ஆனா கஞ்சா, அவன் கையில கொடுத்துட்டு வந்துருவாங்க. அடுத்த நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு, நீண்ட ஹதீஸ் சுருங்க சொல்லுகிறேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நேற்று இரவு ஒருவர் பணக்காரருக்கு தர்மம் செய்து விட்டு வந்திருக்கிறார்.
இதை ஜிப்ராயில் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். இன்னொரு ரிவாயத்தில் கனவிலே சொல்லப்படும் அவருக்கே, நீ பணக்காரருக்கு தர்மம் செஞ்சிருக்கேன்னு சொல்லப்படும். இரண்டாவது நாள், அடடா இந்த தடவை இப்படி செஞ்சிட்டமே. இரண்டாவது நாள் இரவு நேரத்தில் எடுத்துச் செல்கிறார். ஒரு விபச்சாரி சென்று கொண்டிருக்கிறார். அந்த அம்மா கையில கொடுத்து போட்டு வந்துட்டார், விபச்சாரியின் கையில. இரண்டாவது நாள் பெருமானார் சொல்லுகிறார்கள், இன்றைக்கும் இவர் தர்மம் செய்திருக்கிறார், ஆனால் விபச்சாரியின் கையில் கொடுத்து விட்டு வந்து விட்டார். கடுமையான கவலை அபூ ஹுரைரா ரலியல்லாஹுக்கு. மூணாவது நாள் இன்னைக்கு ஏதாவது செஞ்சிடணும் போயிட்டு இருக்கிறார். ஒரு திருடன் வந்துகிட்டு இருக்க, அவன் கையில கொடுத்து விட்டு வந்துட்டார். ராத்திரி ஒரு ராத்திரியா. அல்லாஹு அக்பர் சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவருடைய இஹ்லாஸ் மன தூய்மை, ரகசியமாக செய்த இவருடைய தர்மம் மூன்று பேரையும் மாற்றி விட்டது என்றார்கள். மூன்று பேரையும் மாற்றியது. அந்த பணக்காரனுக்கு தர்மம் செய்கிற போது அவன் எண்ணினான், இது போன்றுதான் நானும் செய்ய வேண்டும் என்று கஞ்சத்தனத்தை விட்டுவிட்டு அவன் மாறி போனான். விபச்சாரி பணத்திற்காகத்தானே அவன் செல்லுகிறான். இதை பெற்றதற்கு பிறகு இனி ஹலாலாக வாழ வேண்டும் என்று தௌபா செய்து விட்டான். திருடன் தன்னுடைய பிழைப்பை மாற்றிக் கொண்டான். இந்த பொருளாதாரத்தை கொண்டு அல்லாஹ் பரக்கச் செய்து விட்டான். அப்ப ரகசியமாக ஒரு மனிதர் தர்மம் செய்கிற போது அது பெரிய பரக்கத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்திலே ஒரு மனிதர் செய்த தர்மத்தை சொல்லிக் காட்டுகிற போது அந்த தர்மமே இவருடைய அமல்களை நன்மைகளை அழித்துவிடும். மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரொம்ப முக்கியமான ஹதீஸ், மன் தரக ஸலாத்தல் அஸர், யார் அஸர் தொழுகையை விடுகிறாரோ ஹுபித்த அமலுஹு, அன்றைய நாளுடைய அமல் அவருக்கு அளிக்கப்படும். அசர் தொழுகையை விட்டுட்டான். ஏன்னா தொழுகையிலேயே சிக்கலான தொழுகை நடுத்தொழுகை அசர் தொழுகை. நிறைய பேர் தூங்கிட்டு இருக்கிற தொழுகை அசர் தொழுகை. ஒரு மனிதன் அசரை விடுவானியானால் ஹுபித்த அமலுஹு, அவனுடைய அமல் அளிக்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இன்னைக்கு எத்தனை பேர்கள் அசர் தொழுகிறோம்? பொதுவா 5 நேர தொழுகையே மொத்தமா விட்டோமே. ஒரு சிலர் ஹோல்சேல் தொழுகையாளிகள் இருக்கிறார்கள். ஹோல்சேல் வியாபாரி மாதிரி இஷாவெல்லாம் முடிச்சிட்டு கடையெல்லாம் மூடிட்டு போய் 10:30 மணிக்கு சுபுகு 2 ரக்காத், லொகர் 4, அசர் 4, மகரிப் 4, இஷா 4. இந்த ஹோல்சேல் தொழுகை அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். அசர் தொழுகையின் முக்கியத்துவத்தை உணர வேண்டும். நாலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கதஃப முஹ்ஸனா யுஹதம அமலு மிஅத்தி சனா, ஒரு பத்தினி பெண்ணை ஒருவர் இட்டு கட்டினால் அவருடைய 100 ஆண்டு அமல்கள் அழிக்கப்படும்.
ஒரு நல்ல பொண்ண இட்டு கட்டினால் இவ சரியில்லாதவ, அப்படிப்பட்டவ இப்படிப்பட்டவ என்று இட்டு கட்டினால் 100 ஆண்டு அமல்கள் அளிக்கப்படும். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இந்த உலகத்திற்கு அறிமுகமானது எதை வைத்து? 18 வயசு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி. ஒரு பெண்மணி குளிக்க வைக்கப்படுகிறார், குளிப்பாட்டப்படுகிறார், மௌத்து ஜனாசா. குளிப்பாட்டுகிற பெண்மணி குளிப்பாட்டிக் கொண்டே நினைத்தாளாம், இந்த பொம்பளை சரியான பொம்பளை இல்ல போல தெரியுது, தவறான பொண்ணா இருக்கும் போல தெரியுது என்று நினைக்க, குளிப்பாட்டிய பெண்ணினுடைய கரம் மையத்தின் மீது ஒட்டி கொண்டது, மையத்தான பெண்ணின் மீது ஒட்டி கொண்டது, எடுக்கவே முடியல. உலமாக்கள் ஒன்று சேருகிறார்கள், முஃப்திகள் ஒன்று சேருகிறார்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து கடைசியில கையை வெட்டணும்னு முடிவு பண்ணியாச்சு. எல்லாம் எடுக்க முடியல, அடக்கணும். யார் கையை வெட்டுவது, யார் உடலை வெட்டுவது? ஹயாத்தா இருக்கிறவரை வெட்டுறதா, மௌத்தா போனவரை வெட்டுறதா? இந்த நேரத்திலே தான் 18 வயதை பெற்றிருக்கிற இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வருகிறார்கள். வந்து சொன்னார்கள், இந்த பெண் இறந்து போன பெண்ணை பற்றி இட்டுக்கட்டி இருக்கிறாள். இட்டுக்கட்டுக்கான தண்டனை 80 கசையடி கொடுங்கள், கை தானாக எடுக்கும். 80 அடி கொடுக்கப்படுகிறது, கை தானாக எடுக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் முழு அரபு நாட்டினுடைய காலியுல் குலாத் தலைமை நீதிபதியாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வருகிறார்கள். அப்ப ஒரு பெண்ணை இட்டுக்கட்டுனா 100 வருஷ அமல் காணாம போயிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஞ்சாவது ஒரு அழகாக சொல்கிறார்கள், அல்லாஹு அக்பர், லயத்தகல்லமு ஃபீ கலபிஹி கலிமா. ஒரு முஸ்லிமை பார்த்து கோபத்தில் ஒருத்தன் கண்ட மாதிரி பேசிட்டா, யுஹதம அமலுஹு சித்தீன அவ் சபஈன சனா, 60 அல்லது 70 ஆண்டு அமல் காணாம போயிட்டாங்க. கோபத்தில் கூட பொறுமை காக்க வேண்டும். இந்த கோபம், கோபத்திலே நாம் பேசுகிற பேச்சு அமல்களை அழித்துவிடும், செய்த நன்மைகளை அழித்துவிடும். அதனாலதான் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி என்னென்னவோ கோபப்படுத்தி பார்க்கிறார்கள், ஆனா கொஞ்சமும் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மாறலையே. ராத்திரி 2 மணிக்கு ஒரு ஆள் போனா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வீட்டுக்கு. 2 மணிக்கு போய் கதவை தட்டி, ராத்திரி 2 மணிக்கு மசாயில் கேட்க எழுப்புனா எப்படி இருக்கும்? போன் அடிச்சு, ஹஜரத் ஒரு கனவு கண்டேன் விளக்கம் சொல்லுங்கண்டாக்க எந்த ஹஜரத் விளக்கம் சொல்லுவாரு இல்லையா? சில பேர் இப்படி கேட்கறதும் உண்டு. ரொம்ப நட்புல ராத்திரி 2 மணிக்கு ஹஜரத் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க, 2 மணிக்கு என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஃப்ரெஷ்ஷா கனவு பார்த்து பயந்து எந்திரிச்சு உட்கார்ந்து இருக்கிறேன், விளக்கம் சொல்லுங்க. முதல்ல ஹஜரத்து தெளிவாகிறதுக்கே அரை மணி நேரம் ஆகும். பிறகு என்ன விளக்கம் சொல்வது? 2 மணிக்கு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வீட்டு கதவை தட்டி ஒரு மசாலா கேட்க வந்திருக்கிறேன். என்ன மசாலா? மறந்து போச்சு, ஞாபகம் வந்தவுடன் வருகிறேன். ஒண்ணுமே பேசல. அடுத்து அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கொஞ்சம் படுக்கிறாங்க. வந்தாரு. இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு ஞாபகம் வந்துருச்சு. கதவை தட்டி, என்ன மசாலா? அடடா, பாதி நினைவு வந்தது, மீதி மறந்து போனது. நல்லா ஞாபகம் வந்தோடனே வந்துடுறேன். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி ஒண்ணுமே பேசல. அதுக்கு பிறகு தூங்குறாங்க. திரும்பவும் கதவை தட்டப்படுகிறது. மீண்டும் வருகிறார். உள்ள வந்த உடனே, அடடா கேட்கலான்னு நினைச்சேன், அது ஒரு உருப்படியான அமைப்பு எனக்கு அந்த மசாலாவுக்கு தோற்றம் விளங்கவில்லை, அது நல்லா விளங்கும் போது நான் வந்துடுறேன். நம்மள்ட்ட இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தா என்ன செய்வோம்? அடுத்த தடவை கதவை தட்டும் போது புரிஞ்ச தலையில தூக்கி அமிய போற்ற மாட்டோம், கொடவிய போற்ற மாட்டோம். மீண்டும் வருகிறார், கதவை தட்டுகிறார். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கதவை திறக்கிறார்கள். என்ன தம்பி, மசாலா நினைவுக்கு வந்ததா? வந்தது. மலம் இனிக்குமா புளிக்குமான்னு கேட்டார். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பொறுமை வேண்டும், சோதிக்க வந்திருக்கிறார். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கொஞ்சமும் சங்கடம் இல்லாமல் இனிக்கும் என்றார்கள். என்ன சாப்பிட்டு பாத்தீங்களான்னு கேட்டார். அடுத்து, என்ன சாப்பிட்டு பாத்தீங்களா? அனைத்திற்கும் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, இனிப்பான பொருட்களின் மீதுதான் ஈக்கள் உட்காரும், அதை வைத்து நான் மார்க்கம் சொல்லுகிறேன் என்றார்களே, கொஞ்சமும் கோபம் இல்லை. அன்பிற்குரியவர்களே, இந்த நிலையில் நாம் எத்தனை பேர் இருக்கிறோம்? ஆறாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நதரே மஸ்மூம் துஹ்பத்துல் அமல், கெட்ட பார்வை அமல்களை அழித்துவிடும். ஒரு மனுஷன் கெட்ட எண்ணத்தோடு ஒரு பெண்ணை பார்க்கிறான்னு சொன்னா அவனுடைய அமல்கள் நல்ல அமல்கள் அழிக்கப்படுகிறது என்று பொருள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்து ஏழாவதா பெருமானார் ஒன்று சொன்னாங்க. நம்ம நிறைய செய்யற வேலையை பெருமானார் சொல்லுகிறார்கள். ஸைத் ரலியல்லாஹு, இதுக்கு பேர் பைஉல் ஐனா. இப்படி ஒரு வியாபாரம் பைஉல் ஐனா ஜாயிஸ் தான். ஆனா பெருமானார் இப்படி சொல்லி காட்டுகிறார்கள். ஸைத் ரலியல்லாஹு தஆலா ஒரு அடிமையை விற்பனை செய்கிறார்கள் 800 திருகத்திற்கு. கடனா நீ கொடுத்துரு, இந்த அடிமையை எடுத்துட்டு போ, கடனாக எடுத்துக்கொண்டு செல், கொஞ்சம் கொஞ்சமா 800 திருகம் கொடுத்துரு என்று ஸைத் ரலியல்லாஹு விற்கிறார்கள். வாங்கினவர் வாங்கிட்டு போயிட்டார், கொஞ்சம் கொஞ்சமா 800 கொடுத்துட்டாரு. மீண்டும் அதே அடிமையை ஸைத் ரலியல்லாஹு அவரிடத்திலே போய் பேசுகிறார்கள். நான் ரொக்கமா 600 கொடுத்துறேன், அந்த அடிமையை கொடுத்துருன்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவருக்கு விற்கிற போது 800, அதே அடிமையை இவர்கள் வாங்குகிற போது 600. பெருமானாருக்கு இந்த செய்தி கிடைத்தவுடன் பெருமானார் ஸைத் ரலியல்லாஹுவை அழைத்தார்கள். ஸைத், உன்னுடைய ஜிஹாத் எல்லாம் அழிந்து போனதுன்ட்டாங்க. ஆடி போயிட்டாங்க ஸைத் ரலியல்லாஹு. என்ன நாயகமே, அவரின் மனதை நீ உடைத்திருக்கிறாயே, அவருக்கு 800 கடனுக்காக உனக்கு மட்டும் என்ன 600?
அல்லாஹு அக்பர். ஒரு முஸ்லிமினுடைய இதயத்தை உடைக்காத. இதுக்கு பேர் பைபுல் ஐனா. ஃபத்வா என்னன்னு கேட்டாக்கா ஜாயிஸ்ன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் தக்வா அல்லாஹு அக்பர். அடுத்து எட்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஃப்லிஸ். மனில் முஃப்லிஸ், யார் ஏழை தெரியுமா? பெருமானார் கேட்கிறார்கள், யார் ஏழை தெரியுமா? சொல்லுங்கள் நாயகமே. நாளை மறுமை நாளையிலே மலை மலையாக நன்மையை வைத்திருப்பார். அந்த நன்மையை பார்த்தா சாதாரணமா இருக்காதான், பெரும் பெரும் மலை மலையாக அவருடைய தீமைகளை கொண்டு வரப்படும். இவர் இவரை திட்டினாரு, அந்த மலை நன்மை அளவுல இருந்து திட்டவருக்கு கொடுத்துரு. இவர் அநியாயம் செஞ்சிருக்கிறார், எல்லாரும் வருவாங்க, அத்தனையும் பங்கு போட்டுக் கொண்டு சென்று விடுவார்கள். கடைசியில் ஒன்றும் இல்லாமல் நிற்பார். இவன் தான் ஏழை என்றார்கள், இவன் தான் ஏழை என்றார்கள். இப்ப தீமைகள் இருக்கிறதே, நன்மைகளை பங்கு வைக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். அதனால் தீமைகளை செய்யாதீர்கள் பெருமானார் சொல்லுகிறார்கள். ஒன்பதாவதாக பெருமானார் சொன்னார்கள், ரியா, முகஸ்துதி. அல்லாஹு அக்பர். இஹ்லாஸ் இல்லாத முகஸ்துதி இருக்கிறதே, அமல்களை அழித்துவிடும். பெரிய ஷஹீத், உனக்கு வீரத்தை கொடுத்தேனே, என்ன செய்தாய்? அல்லாஹ் உனக்காக போர் செய்தேன், பொய் சொல்லுகிறாய். 4 பேர் போற்ற வேண்டும் என்று செய்தாய், சென்று விடு, உன் அமல்கள் அழிக்கப்பட்டு விட்டது, நரகத்திற்கு போ. பெரிய கொடை வள்ளல், இறையில்ல கொடை வள்ளல், உனக்கு பொருளை கொடுத்தேனே, என்ன செய்தாய்? அல்லாஹ் உனக்காகவே பள்ளிவாசல் கட்டினேன். இல்ல இல்ல ஹாஜியார், அந்த ஹாஜியார், இந்த ஹாஜியார்னு பேர் வாங்கணுங்கிறதுக்காக எல்லாம் உலகத்தில் முடிந்து போனது, உன் அமல்கள் அழிக்கப்பட்டு விட்டது, சென்று விடு நரகத்திற்கு. உனக்கு கல்வி ஞானத்தை கொடுத்தேனே, நீ என்ன செய்தாய்? என் கல்வியை கொடுத்தேனே, என்ன செய்தாய்? அல்லாஹ் உனக்காகவே நான் சொன்னேன், உனக்காக அமல் செய்தேன். இல்லை, பெரிய பேச்சாளர் என்று பேர் வாங்க, ஆபித் என்று பேர் வாங்குவதற்காக செய்தாய். நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால் சென்று விடு நரகத்திற்கு. அமல்கள் அழிக்கப்பட்டு போனது இல்லையா? அப்ப இந்த முகஸ்துதி இருக்கிறதே, எல்லா அமல்களையும் அழித்துவிடும். பத்தாவது ரித்தத். ஒருத்தன் முஸ்லிமாக இருந்து முர்த்தத்தா போயிட்டான், காபிரா போயிட்டான்னா அவனுடைய அமல் அழிக்கப்பட்டு விடும். பெருமானாரின் காத்திபுல் வஹி அப்துல்லாஹ் இப்னு சர்ஹ், ரசூலுக்கு காத்திபுல் வஹி, மதம் மாறி போனார், நசரானியத்திற்கு சென்றார். பெருமானார் ஒற்றை வரையில் சொன்னார்கள், இவரின் அமல்கள் அழிக்கப்பட்டு விட்டது என்று மட்டும் சொல்லவில்லை. ஏன்னா நாயகம் இருக்கிற காலத்திலேயே முர்த்தத்தான அப்துல்லாஹ் இப்னு சஹர், பூமி உன்னை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளாது. பூமிக்கு ஆர்டர். உலகத்தில் இப்படி ஆர்டர் போட்ட நபியை பார்த்தீர்களா? பூமி உன்னை ஏற்றுக்கொள்ளாது. வார்த்தையில் சொல்லுகிறார்கள். எப்படி பூமிக்கு விழுந்தது? சாம் தேசத்திற்கு சென்றார், அங்கு வாழ்ந்து இறந்தார். அடக்கின பூமி தூக்கி எறிஞ்சிரும், அடக்கின பூமி தூக்கி எறிஞ்சிரும், அடக்கின பூமி தூக்கி எறிகிறது. அல்லாஹு அக்பர்.
ரித்தத், அமல்களை அழித்துவிடும். 11வது அத்தஅல்லி அலல்லாஹ். அல்லாஹு அக்பர். ஒருத்தர் தான் தப்ப உணர்ந்து தௌபா செஞ்சிட்டாரு, அவரை பார்த்து நீ தப்பு செஞ்சவன் தப்பு செஞ்சவன் சொல்லிக்கிட்டே இருக்கானா இல்லையா? இவர்களுடைய அமல்கள் அழிக்கப்பட்டுவிடும், நல்ல காரியங்கள் அழிக்கப்பட்டுவிடும். அல்லாஹ்வே மன்னித்ததற்கு பிறகு உன் அமல் எல்லாம் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், நீ செஞ்சதெல்லாம் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சொல்லி சொல்லி காட்டுகிறார்களே, ஒதுக்குகிறார்களே, இவர்களுடைய அமல்கள் அழிக்கப்படும். தப்பு செஞ்சவன் தப்பிச்சுட்டு போயிருவான் இல்லையா? காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்களே, இம்ராத்தி ஆமிதியாவை அந்த பெண்மணி விபச்சார குற்றத்தை தான் ஏற்று கல்லால் எரியப்படுகிற போது ரத்தம் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹுவின் மீது படுகிறது. விபச்சாரியின் ரத்தம் பட்டுவிட்டது. வந்ததே கோபம் பெருமானாருக்கு. என்ன காலித், அந்த பெண்ணின் தௌபாவை பிரித்து கொடுத்தால் மதீனா முழுக்க கொடுக்கலாம், உன் அமலை அழித்துக் கொள்ளாதே. அத்தாத்தி. 12வது நிஃபாக், நயவஞ்சகத்தனம் இருக்கிறதே, நம்முடைய அமல்களை அழித்துவிடும். நிஃபாக்கியத், இங்கு ஒன்று அங்கு ஒன்று, நிஃபாக்கியத் அமல்களை அழித்துவிடும். 13வது கஹானத், இந்த ஜோசியம் பார்க்கிறது. பரவ ஜோசியம், கை ஜோசியம், கிளி ஜோசியம், நிறைய ஜோசியம் வச்சிருக்கிறாங்க. நம்ம பொம்பளைங்க எல்லாமே அதுக்கு அடிமை. நிறைய பொம்பளைங்க, ஆம்பளை எல்லாம் 4 நட்சத்திரத்துக்கு அடிமை. ஹஜ்ரத் இந்த 12-5க்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம், அதுக்கு ஏங்க 12-5? இல்ல 12க்கு வந்து யம கண்டம் இல்லையா? நம்ம ஆளுகள் நிறைய பெரிய தாடி, தொப்பி போட்டிருக்கிறார், ஜுப்பா போட்டிருக்கிறார், பார்த்தாக்கா 4 நட்சத்திரம் பார்க்கிறார். கஹானா, ஜோதிடத்தை நம்பினால் பெருமானார் சொன்னார்கள், லா துக்பலு லஹும் ஸலாத்து 40 லைலா, 40 இரவுகளின் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. 14வது மது அருந்தக்கூடியவன். யார் மது அருந்துகிறார்களோ அவர்களுக்கு லா துக்பல் லஹு 40 சபா, 40 நாளினுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு தடவை குடிச்சான்னா 40 நாளினுடைய அமல்கள் அழிந்து போய்விடும். அன்புக்குரியவர்களே, இந்த செய்திகள் எல்லாம் உம்மத்திட்ட போய் சேர்த்தமா? அறவே இல்லை. பெருமானார் இன்னமும் பேசுகிறார்கள். 15வது சொன்னாங்க பெருமானார், ரிபா, இதா லஹர ரிபா வஸினா ஃபீ கர்யத்தின் ஆதினல்லாஹு ஹலாகஹா. நன்மையை மட்டும் அளிக்கிறது இல்ல, ஒரு ஊரிலே வட்டியும் விபச்சாரமும் வெளிப்பட ஆரம்பித்தால், உள்ள இல்லாம ரகசியமாக இல்லாம வெளியே வந்துச்சுன்னா, வட்டியும் விபச்சாரமும் வெளியே வர ஆரம்பித்தால் அல்லாஹ் அந்த ஊரை அழிக்க அனுமதி கொடுத்து விட்டான். இதா லஹர ரிபா வஸினா ஃபீ கர்யத்தின் அதினல்லாஹு பிஹலாக்கிஹா, அதை அழிப்பதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்து விட்டான். இவ்வளவு துவா செஞ்சு ஏன் நம்மளால எதுவுமே சாதிக்க முடியல? எல்லாம் வெளிப்படையாக இருக்கிறது, அழிக்க அனுமதி கொடுக்கிறான், அமல்களை ஏற்றுக்கொள்வதில்லை. 16வதாக பெருமானார் சொன்னார்கள், காத்திய ரஹம், உறவுகளை ஒருவன் முறித்தால் அவன் அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா பயான் பண்ணிட்டு இருக்கும்போதே ஓடுனாங்களாம். ஏங்க எப்படி ஓடுறீங்க? இல்ல, உறவை முறித்து விட்டு ஒருவன் வருகிறான், எனக்கு வர வேண்டிய ரஹ்மத்து வராமல் போய்விடும் என்று பயந்து ஓடுகிறேன். காத்திய ரஹம். 17வது சொன்னாங்க, ஆக்குல் வாலிதைன், ஒருவன் பெற்றோர்களை நிந்தித்தால், எதிர்த்து பேசிட்டான்னா அவன் அமல் அளிக்கப்படுகிறது. இளவல்களே, பெற்றோர்களை லேசா எதிர்த்து பேசிட்டான் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது பாப்பா, வேலை பாருங்க, அமல் அளிக்கப்பட்டு விடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அடுத்து சொல்லுகிறார்கள், அன்புக்குரியவர்களே, அல் முகத்திபு பில் கதர், கலாக்கதிரை எவன் பொய்ப்பிக்கிறானோ அவன் அமல் அளிக்கப்படும். கலாக்கதிரு அல்லாஹ்வுடைய விதி, விதி சிறந்ததா மதி சிறந்ததா? நம்முடைய அறிவை வைத்து ஏதாவது ஜெயிக்க முடியுமா? விதிதான் சிறந்தது இல்லையா? மாலிக் இப்னு தீனார்ட்ட போய் ஒருத்தர் கேட்டாராம், நான் என்னுடைய அறிவை வைத்து நான் விதியை வெல்லுவேன்னாராம். நாளைக்கு பாயாசம் சாப்பிடுவோம், முடிஞ்சா பாத்துக்கோ. பாயாசம் தானே, ஊர்ல இருந்தா தானே, காட்டுக்கு போயிட்டான். பார்த்தலாம் யா, எங்க பாயாசம்? காட்டுல ஒரு மரத்தடியில உட்கார்ந்து இருந்தா வியாபாரிகள் குழு ஒண்ணு வருது. அவங்க சாப்பாடுலாம் செஞ்சுட்டு கடைசியில பாயாசம் செய்யறானுங்க. அடடா, இதுக்காக வேண்டித்தான் நம்ம ஊரை விட்டே வந்தோம், பாயாசம் செய்யறானுங்க, கொடுத்தாலும் கொடுத்துருவானுங்கன்னு தூரத்துல போய் மரத்துல ஏறி உட்கார்ந்துக்கிட்டான். ஒரு திருடர்களின் கூட்டம் வந்தது. இந்த வியாபாரிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிட்டான். சூடா இருக்கிற சாப்பாட்டை எடுத்துட்டு போக முடியுமா? விட்டுட்டு போன உடனே திருடன் பாக்குறான், கடுமையான பசி, சாப்பிடணும். இதுல விஷங்கிச வச்சிருந்தானே என்ன செய்யுது? அக்கம் பக்கத்துல ஆள் இருக்கான்னு பாருன்னு பார்த்தா மேல உட்கார்ந்து இருக்கிறான். டே கீழே வாடா, உனக்கு பாயாசம் தர்றேன். அதெல்லாம் வேணாம், அதுக்காக தான்டா நான் மேல உட்கார்ந்துருக்கேன். இல்ல கீழே வாடா, உனக்கு பாயாசம் தர்றேன். ரெண்டு பேர் ஏறினானுங்க. மேல இருந்து ஆளை இழுத்துட்டு வந்து வாயில நாலு குத்து குத்தி பாயாசத்தை உள்ள திணிச்சு மாலிக் இப்னு தீனாட்ட வந்து சொன்னாராம், நாலு குத்து குத்தி பாயாசம்னா போயிருக்கவே மாட்டேனே. கலாக்கதரை ஜெயிக்கவே முடியாது இல்லையா? அன்புக்குரியவர்களே, 14வதாக அல் அப்துல் ஆபிக், ஓடி போன அடிமை, ஹத்தா எர்ஜ, திரும்பி வருகிற வரை அவன் அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. முதலாளியை ஏமாத்திட்டு போனவனுடைய அமல் திரும்பி வந்து அவன் ஒப்புக்கொள்ளுகிற வரை ஏற்றுக்கொள்ளப்படாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா 20வதாக சொன்னார்கள். ஹுமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், இம்ரஅத்துன் பாத்தத் வ ஸௌஜுஹா அன்ஹா ஸஹி, ஒரு பெண்மணியின் தொழுகை அமல் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது புருஷனை கோபப்படுத்திய நிலையில் செய்கிற அமல்கள். புருஷன் கோபத்தில் இருக்கிறான், இவ வாட்டுக்கு தக்பீரை கட்டி அடிச்சிட்டு இருக்கிறான், அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள். இந்த செயல்கள் எல்லாம் நம்முடைய நன்மைகளை அளிக்கும் என்றார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய அமல்களை சிறந்த அமல்களாக ஆக்கி நன்மைகளை அல்லாஹ் பன்மடங்கு உயர்த்தி கொடுக்கிற நல்ல தௌஃபீக்கை செய்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.